ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் உன் தாயை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி மீண்டும் மீண்டும் உன் தாய் வந்து கொண்டே இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? உனக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தில்தான் உன் தாய் உன்னை தேடி வருகின்றேன் என் தங்கமே. நீ எப்படி இருப்பாய், என்ன செய்து கொண்டிருப்பாய், அவர்கள் உனக்கு இப்பொழுது என்ன கொடுத்திருப்பார்கள் என்று தெரிவதையே இல்லை. அதை தெரிந்து கொள்ளவே உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. உன் மனதில் இருக்கும் வேதனைகள் எல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம் என்று நினைத்ததால்தான் உன்னை தேடி வருகிறேன். அவர்கள் உன்னை விடுவதாகவே இல்லை என் தங்கமே. நீ எதிலிருந்து தப்பிக்க தப்பித்து வர நினைக்கிறாயோ, ஆனால் அவர்கள் விடுவதாக இல்லை என் தங்கமே. நீ அதிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. அவர்கள் செய்வது குறையும் என்று நினைக்கின்றாய் அவர்களை விட்டு தப்பித்து வந்தால், ஆனால் அதிகரித்து கொண்டே போகின்றது என் தங்கமே. எதை எதை செய்கின்றேன், எதில் இருந்து மீண்டு வரபடியாக நீ ஆபத்தில் சிக்கிக் கொள்கின்றாயே, எதிலிருந்து மீண்டு வந்துவிடலாம் என்று நினைக்கிறாயோ அதிலேயே நீ ஆபத்தில் சிக்கிக் கொள்கின்றாய் என் தங்கமே. அனைத்து காரியங்களும் உனக்காக செய்து கொண்டே இருக்கிறார்கள் என் தங்கமே. ஆனால் நீ எதை எண்ணியும் கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை என் தங்கமே. நான் உன்னோடு உனக்கு துணையாகவே இருக்கின்றேன் என் தங்கமே. என் தாயே என்னிடம் பயமுறுத்தும்படியான செய்திகளையே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே என்று நினைக்காதே என் தங்கமே. என் பிள்ளையை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். அனைத்திலிருந்தும் பாதுகாப்பாக பார்த்து கொள்வதற்காக என் கடமைகள் என்று எண்ணியே உன்னிடம் எல்லா செய்திகளையும் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. எதிலெதில் உனக்கு ஆபத்து வருகின்றதோ, எந்த வழியில் உனக்கு அவர்கள் ஆபத்தை கொடுக்க எண்ணிக்கொண்டு இருக்கிறார்களோ, உன் எதிரிகள் அதை எப்படி தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ, உன்னை அதிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று உன் தாய் உன்னிடம் சொல்கின்றேனே என் தங்கமே. உனக்கு ஆபத்து இருக்கிறது, ஆனால் உனக்கு துணையாக அந்த ஆபத்தை உன்னை விட்டு விரட்டுவதற்கு நான் இருக்கின்றேன். அது என் கடமை என்று அது அது உன்னை பாதிக்காமல் ஏற்ற நிலை எந்த நிலையிலும் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என் தங்கமே, என் குழந்தையே. அது உன்னை பாதிக்காமல் செய்வதே இந்த தாயின் கடமை. உன் தாய் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அத்தனையுமே உனக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கான வாக்கு என் தங்கமே. உன் மனதில் பாதிப்பு எந்த நிலையில் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதை மட்டும் கொண்டு உன் வேதனைகளையும் கூட்டிக் கொண்டே செல்கின்றார்கள் என் தங்கமே. எதை எதை எண்ணி என்னென்ன செய்திகள் எடுத்து கொண்டு வருகின்றேனோ அந்த ஆபத்து வரும் முன்னரே உனக்கு அதை சொல்லி விடுகின்றேன். அந்த செய்தியை உன்னிடம் சேர்த்து விடுகின்றேன். அது உன் மனதில் பதிந்து விடும் என் தங்கமே. நீ சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று எண்ணியதால்தான் நான் உன் தாய் அது வரும் முன்னரே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தி கொண்டே இருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன் என் தங்கமே. நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வருகின்றேன் என் தங்கமே. வரும் முன் காப்போம் என்று. ஆனால் அதையெல்லாம் உன்னிடத்தில் நான் சொல்லாமல் விட்டுவிட்டேன் என்றால், இதை போய் நான் சொல்கிறேன் என்று இதையெல்லாம் சொன்னால் என் குழந்தை வருத்தப்படும் என்று நான் சொல்லாமல் விட்டுவிட்டேன் என்றுதான் என் தங்கமே. ஆபத்து உன் அருகில் வரும்போது நீ நீ அறிவாயா? அது உனக்கு தெரியுமோ இல்லையோ? போய்விடும் என் தங்கமே. அது உனக்கு தெரியாமலே உன்னை கடந்து போய்விடும் என் தங்கமே. அதை உன் எதிரிகள் உனக்கு சுலபமாக செய்து விடுவார்கள். அதை நீ ஏற்றுக்கொள்ளும் நிலை வந்துவிடும் என் தங்கமே. இது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அவர்களிடமிருந்து சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று உன் மீது கொண்ட அக்கறையினால்தான் உன் தாய் உன்னிடம் தினம் வந்து கூறிக்கொண்டே இருக்கின்றேன்.
உன் எதிரிகள் இப்படியெல்லாம் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ உன் எதிரியை நினைப்பதை விட நான்கு மடங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். நான் அவனை சற்று தான் இருக்கின்றேன், சுற்றி கொண்டே இருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு என்ன செய்ய கொண்டிருக்கின்றானோ, எனக்கும் என்ன செய்து கொண்டிருக்கின்றான் என்று எண்ணத்தில் இருக்கின்றேன் என் தங்கமே என்று அடுத்து அடுத்து என்ன செய்ய போகின்றான் என்று அடுத்து அவனது திட்டங்கள் என்ன, என்ன பாதையில் உன் அவனது திட்டங்கள் என்ன என்பதை உன் தாய் அதையெல்லாம் கவனித்து அவன் உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போதே உன்னிடம் அந்த செய்தியை கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அதிலிருந்து உன்னை காக்க வேண்டும் என்று நினைத்து இதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்லி உன்னை காப்பாற்றுகின்றேன் என் தங்கமே. இந்த தாயின் வாக்கை தள்ளிவிட்டு சென்று விடாதே என் தங்கமே. பிறகு நடந்து கொண்டிருக்கும் அத்தனையும், நடக்க போவது அத்தனையும், என்ன நடந்து போவது என்ன என்ன என்று தெரியாமலே அனைத்திலுமே நீ சிக்கி சீரழிந்து விடுவாய் என் தங்கமே. உன் தாய் வருவது எதற்காக? உன்னை பாதுகாப்பாக இருக்க வைக்க வேண்டும், உனக்கு நடப்பதை எல்லாம் கூறிவிட வேண்டும். இதற்காகத்தான் உன் தாய் உனக்கு புரிந்து வைத்து கொண்டே இருக்கின்றேன். நீ என்னை தள்ளி சென்றாலும் உன் தாய் உன்னை விடாமல் துரத்தி கொண்டு வந்து இந்த செய்திகளை உன்னிடம் சேர்க்கின்றேன் என் தங்கமே. நாலு புறங்களும் ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது என்று புரிந்து கொள். அதை கொடுக்க அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஜாக்கிரதையாக இரு. நீ சற்று விழிப்புணர்வுடன் வாழ்தல் மட்டும்தான் நீ இந்த வாழ்க்கையை காப்பாற்றி கொள்ள முடியும் என் தங்கமே. இல்லை என்றால் அவர்கள் சாகடித்து விடுவார்கள் என் தங்கமே. நீ இருக்கும் இடம் இல்லாமல் பண்ணி விடுவார்கள் என் தங்கமே. நீ இருக்கும் வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். நீ இங்கு இருந்து கூட நீ அவர்கள் கண்ணீர் பட வேண்டாம் கூடாது என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. அதை நிஜப்படுத்தி விடலாம் என்று அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை ஆரம்பத்திலேயே சின்ன சின்ன ஏமாற்றங்களை இழப்பிவிட்டார்கள். சில்லி எறிந்து விட வேண்டும்.
உன்னை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும் என்று எண்ணத்திலேயே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செய்தியுடன் உன்னை தேடி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் தடுத்து நிறுத்த உன் தாய் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கவனத்தோடு கேட்டுக்கொள். இன்றுமே ஒரு செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே. தெரு நாயை ஏவி விட்டு இருக்கிறார்கள். அதன் மூலமாக உனக்கு ஆபத்தை வர வைக்க வேண்டும் என்று தெரு நாயை ஏவி விட்டு இருக்கிறார்கள் என் தங்கமே. எந்த ஆபத்தில் நீ சிக்கிவிட வேண்டும் என்று அவர்கள் எண்ணி எண்ணி பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள் என் தங்கமே. அவர்கள் கேடு வைத்திருக்கிறார்கள். முப்பத்தி ஐந்து நாட்கள் தான் கேடு வைத்திருக்கிறார்கள். அந்த தெருநாய் எல்லாம் நீ பாதிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. அது உன்னை தீண்டி நீ ஏதோ ஒரு ஆபத்தில் சிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என் பிள்ளையே. முப்பத்தி அஞ்சு நாட்கள் என்பது அதிகம்தான். முப்பத்தி அஞ்சு வினாடிக்குள் கூட நடந்து விடலாம். அவர்கள் கொடுக்கதுதான் அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த தெருநாய் எங்கு இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது, அந்த இடத்தில் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு நீ சற்று ஜாக்கிரதையாக இருந்து கொள். நீ வெளியில் நடந்து செல்லும் போது ஒரு வீடு, அதன் பக்கத்தில் ஒரு ஆறு வீடு தள்ளிதான் அந்த மூலையில் அது இருக்கின்றது என் பிள்ளையே. அங்கு தினமும் பார்த்த தெருநாய்தான் என்று அலட்சியம் செய்து விடாமல் அந்த நாயை அவன் ஏவி விட்டிருக்கிறான் என்று தெரிந்து கொள். அந்த நாயின் கண்களுக்கு நீ எதிரியாக தெரிவாய். அதனால்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், சற்று ஜாக்கிரதையாக இரு, விழிப்புணர்வாக நடந்து கொள். என் எண்ணங்களை எங்கு வைத்து கொண்டு தெருவில் நடக்காதே என்று கூறிவிடலாம் என்றுதான் வந்தேன். நீ ஜாக்கிரதையாக இரு. இது உன் வாழ்க்கை, உயிர், உன் குடும்பம் அத்தனையும் உன்னை நம்பிதான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. விழிப்புணர்வுடன் இடு. அனைத்திலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். நீ ஜாக்கிரதையாக இரு. உனக்கு உன் குடும்பத்திற்கும் நிச்சயமாக தருவேன் என் தங்கமே நல்லதையே. அதும் வரை நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன்னை இந்த தாய் பாதுகாத்திருக்கிறேன் என் தங்கமே. உனக்கு வரும் அத்தனையும் ஓட ஓட விரட்டி விடுவேன். நீ கவலை கொள்ளாதே. அத்தனையும் உன் தாய் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி.
ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.